அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், நிச்சயமா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வரக்கூடிய புதன்கிழமை முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய அக்ஷய திருதியை. அதுல நம்ம சின்னதா எப்படி நம்ம வீட்டுல பூஜை செய்யணும், அந்த பூஜையில நாம் எழுத வேண்டிய மூன்று முக்கியமான வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவுனால கூட உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். சயம் என்றால் தேய்வது, அட்சயம் என்றால் என்றென்றும் தேயாதது அப்படின்னு அர்த்தம். அந்த அட்சய திருதியை நாள் அப்படிங்கிறது சித்திரை மாதம் அமாவாசையை அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதியில தான் கொண்டாடப்படுகிறது. இதுக்கு வரலாறு பார்த்தோம்னா எத்தனை நல்ல விஷயங்கள், அளவே இல்லை, அவ்வளவு நல்ல விஷயங்கள் இந்த அக்ஷய திருதியை நாள்ல நடந்திருக்குது. என்னென்னு ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். பிரம்மா இந்த திரேதா யுகத்தை படைச்ச யுகத்தை படைச்சதே இந்த அக்ஷய திருதியை நாள்ல தான். அது மட்டும் இல்லாம பகிரீதன் தன்னுடைய தவ வலிமையால் கங்கை நதியை வந்து பூமிக்கு கொண்டு வந்தது இந்த நாள்ல தான். மகாபாரதத்துல கிருஷ்ணர் பஞ்ச பாண்டவர்களுக்கு அட்சய பாத்திரத்தை அளித்தது இந்த நாள்ல தான். அது மட்டும் இல்லாம சிவபெருமான் காசியில அன்னபூரணி கிட்ட பிச்சாடனரா போயிட்டு பிச்சை கேட்டது வந்து இந்த நாள்ல தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பரசுராமர், ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதரித்தது இந்த அட்சய திருதியை நாள்ல தான். குபேரர் லக்ஷ்மி தாயார் கிட்ட இருந்து அனைத்து நிதிகளையும் பெற்றது இந்த நாள்ல தான். அன்னபூரணி தாயார் அவதரித்தது இந்த நாள்ல தான். அது மட்டும் இல்லாம சாகம்பரி தேவி இந்த பூலோகத்துல விளைகின்ற பச்சை காய்கறிகள், கீரை வகைகள் இதை எல்லாவற்றையும் வந்து உருவாக்கியது இந்த அக்ஷய திருதியை நாள்ல தான். இது எல்லாத்துக்கும் மேலாக மகாபாரதத்தை எழுதிய வியாசர் வந்து சொல்ல சொல்ல விநாயக பெருமான் எழுதியது இந்த அக்ஷய திருதியை நாள்ல தான். ஸோ எவ்வளவு நன்மைகள் இந்த அக்ஷய திருதியில நடந்திருக்குது. இத மாதிரி ஒரு சிறப்பான நாளை நம்ம எக்காரணம் கொண்டும் தவற விடவே கூடாது. நம்ம வீட்டில் பெரிய அளவுல பூஜை பண்ண முடியாவிட்டாலும் ஒரு எளிய முறையில தாயாரோட அருள், குபேரரோட அருளை நாம் பெறுவதற்கு ஒரு சின்ன பூஜையாவது நம்ம செய்யணும். எவ்வளவு சின்ன பூஜை செய்தாலும் அதுல நீங்க மறக்காம எழுத வேண்டிய மூன்று முக்கிய வார்த்தைகள், இதுவரை உங்ககிட்ட இருந்த அனைத்து விதமான வறுமைகளும் நீங்கி செல்வ செழிப்பு, ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், சந்தோஷம், பணம் இவை எல்லாவற்றையும் ஈர்த்து தரக்கூடிய அந்த மூன்று வார்த்தைகள் என்ன? இப்ப நம்ம டெமோவா அந்த பதிவை பார்க்கலாம் வாங்க. இப்ப நம்ம ரொம்ப அழகா தாயாரை ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம் பூஜைக்காக. இந்த பூஜையை நீங்க வந்து எப்ப செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருதியை திதி அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து முப்பத்தோரு மணிக்கு ஆரம்பிச்சு புதன்கிழமை மதியம் இரண்டு இருபத்தோரு மணி வரை இருக்குது.
நாங்கள் செவ்வாய்க்கிழமையே செஞ்சிடலாமா, நாங்கள் புதன்கிழமை ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை நீங்கள் மாலை நேரத்திலேயே இந்த பூஜையை செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதன்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யலாம். அல்லது பகல் பனிரெண்டு மணிக்கு முன்பாக நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் முடியாட்டினா நீங்கள் புதன்கிழமை மாலை நேரத்தில் இந்த தாயார் பூஜையை நீங்கள் அவசியம் செய்யணும். இப்போ நம்ம ஃபோட்டோவை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. சிட்டிகாஜலு மாலை, மல்லிகைப்பூ மாலை போட்டிருக்கிறேன். ஸ்வர்ண மகாலட்சுமி தாயார் ரொம்ப அழகாக வீற்றிருக்கிறாங்க. அழகாக நெக்லஸ்லாம் போட்டுட்டு ரொம்ப அமைப்பாக அற்புதமாக நமக்கு காட்சி தராங்க. தாயாருக்கு உகந்த வெள்ளி விளக்கு, நிரந்தர கலசம் இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் கோமாதா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பூஜை செய்யறதுனாலும் விநாயகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. விநாயகர் சிலை இருக்கிறதால நான் இதை வச்சிருக்கிறேன். நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் கூட பிடிச்சு வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பூஜை செய்வதற்கான குபேர குடுவை, அதுக்கப்புறம் இதில் காசும் இருக்குது. ஸோ உங்ககிட்ட இப்படி இருந்தால் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஐந்து ரூபாய் நாணயம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதையே கூட பயன்படுத்திக்கலாம். நெய்வேத்தியத்துக்கு வெத்தலை பாக்கு பழம் நான் வச்சுருக்கிறேன். இப்போ ஓரளவு நம்ம இந்த வழிமுறைகள்லாம் செஞ்சிட்டோம் இல்லையா? உங்ககிட்ட என்ன தாயார் படம் இருந்தாலும் சிலை இருந்தாலும் அதை எல்லாமே நீங்கள் அன்றைய தினம் சுத்தம் பண்ணிடுங்க. இப்போ முக்கியமான பொருள்கள், மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருள்களை நம்ம வைப்பதற்கு முன்பு நாம் எழுத வேண்டிய முக்கியமான மூன்று வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். நான் வந்து தர வெள்ளை நிறமாக இருப்பதினால் நான் வந்து வீடியோவுக்கு பளிச்சுன்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை மாதிரி துணி போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை மாதிரி துணி போட்டு செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் தரையை தொடச்சிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று வார்த்தைகளை எழுதிட்டு அதற்கு மேலே இந்த லக்ஷ்மி வஸ்து பொருட்களை வைத்து பூஜை செய்யலாங்க. நாம் அனைவரும் எழுத வேண்டிய மிக முக்கியமான மூன்று வார்த்தைகள் இதுதாங்க. வருக, தருக, பெருக. இந்த மூன்று வார்த்தைகளும் மெய்யாயிடுச்சுன்னா அதை விட ஒருத்தவங்களுக்கு சந்தோஷம் வேற என்ன இருக்க முடியும்? ஒவ்வொரு வீட்டுக்கும் மகாலட்சுமி தாயார் சிரிச்ச முகத்தோட அவங்களுடைய காலடியை எடுத்து வச்சு வரணும். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் நமக்கு அவங்க தரணும். முதல்ல அவங்க வீட்டுக்கு வந்தாலே போதுமே. அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யறோம். நிலைவாசல்ல தொடங்கி அங்க தீபம் வைக்கிறது, கோலம் போடுறது, அங்க வந்து பூக்கள் வைத்து நிலைவாசல் பூஜை செய்து தாயே வருக வருகன்னு நம்ம அவங்கள தான் தினம்தோறும் அழைக்கிறோம். ஸோ முதல் விஷயம் நடந்துட்டாலே ரொம்ப சந்தோஷம். அடுத்தது தருக.
வந்துடுறாங்க, தாயார் உள்ளார வந்துடுறாங்க. ஆனா பணம் எங்க வீட்டுல சேர மாட்டேங்குதுங்க, எப்படியாவது வீண் வரைய செலவு ஆகுது, நாலு பேர் சம்பாதிக்கிறோம், வரதும் போறதுமாவே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் புலம்புறாங்க. அவங்க நமக்கு அள்ள அள்ள குறையாத செல்வத்தை தரணும். அதுதான் ரெண்டாவது. பணத்தடைகளை நீக்கணும், குழந்தை செல்வம் தரணும், கல்வி செல்வம் தரணும், வீரம் தரணும், ஞானம் தரணும், எல்லாமே எங்களுக்கு தரணும். தனம் தானியம் சேர்க்கை ஏற்படணும், வெற்றி விஜயலட்சுமியோட அருள் வேணும் அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் தரணும். அடுத்தது தந்தவற்றை பெருக வைக்கணும். ஒன்றை ரெண்டாக்கணும், ரெண்டை நாளாக்கணும், நாளை எட்டாக்கணும். அதை மாதிரி மட்டும் நடந்துட்டா அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே நமக்கு கிடையாது. ஸோ இந்த மூன்று வார்த்தைகளை எப்படியாவது நீங்க அன்னைக்கு எழுதிடுங்க. தயவு செஞ்சு ஒரே ஒரு வேண்டுகோள் உங்ககிட்ட நான் வைக்கிறேன். இந்த பதிவை முடிஞ்ச வர நீங்க பார்த்த கையோட என்னென்ன ஃப்ரெண்ட்ஸ் குரூப் உங்களுக்கு இருக்குதோ தயவு செஞ்சு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வருஷத்துல ஒரு நாள் அவங்க அந்த நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இந்த பதிவை பார்க்கும்போது அவங்க அவ்வளோ வேதனைப்படுறாங்க, ஐயோ நான் இதை மிஸ் பண்ணிட்டேனே மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்றாங்க. இதை எழுதுனாதான் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. பட் நம்மளுக்கு ஒரு மன நிறைவு, இந்த வார்த்தைகளை எழுதி நம்ம பூஜை செஞ்சா ஒரு மன நிறைவு. நீங்க ஸ்ரீம் அப்படின்னு கூட போடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. பட் இதை எழுதுனீங்கன்னா அவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த வார்த்தைகளை எழுதிட்டு இதற்கு மேல நம்ம வைக்கக்கூடியது நம்முடைய தாயார் வந்து அமரறாங்க. ரூபாய் நோட்டுகள், உங்ககிட்ட என்ன ரூபாய் நோட்டுகள் சில்லற நாணயங்கள் இருக்குதோ நீங்க அதை வைக்கலாம். ஸோ இப்ப பாத்தீங்கன்னா இங்க வந்து தாயார் இருக்கிறாங்க, இங்க வந்து ஸ்வர்ண மகாலட்சுமி இருக்கிறாங்க, இங்க விளக்கு ஏத்தியாச்சு, விநாயகரை வழிபட்டாச்சு, குலதெய்வத்தையும் அழைச்சாச்சு பூஜைக்கு. அவங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு மகாலட்சுமி தாயாரை வருக தருக பெருக அப்படின்னு நம்ம சொல்றோம். கூடவே என்ன வைக்கிறோம் அப்படின்னு கேட்டோம் கேட்டிங்கன்னா அன்னம், அரிசி ரொம்ப ரொம்ப முக்கியம். அரிசி மிக மிக முக்கியம் நமக்கு. அடுத்ததாக நாம் வைக்க வேண்டிய பொருள் உப்பு. நான் ஜஸ்ட் ஒரு சின்ன சின்ன பாத்திரத்துல சாஸ்திரத்துக்கு இதெல்லாம் வச்சிங்கன்னா நல்லது. அடுத்ததாக துவரம்பருப்பு, அடுத்ததாக இங்க கொண்டைக்கடலை, முக்கடலைன்னு சொல்லுவோம், நீங்க மொச்சை கூட வைக்கலாம். அடுத்ததாக அச்சு வெல்லம். ஸோ தாயாரை சுத்தி நம்ம இத்தனை பொருள்கள் வச்சிருக்கிறோம், சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மி வஸ்து பொருட்கள், சிட்டிகாஜலு, சோழி, கோமதி சக்கரம், குன்றின் மணி, தாமரை மணி எல்லாமே நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ இதையும் நம்ம வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம வைக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்கள பொருட்களாம் மஞ்சள், குங்குமம், சரடு, பூ. ஸோ நம்ம சுற்றிலும் இத்தனை பொருட்களை வச்சுட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து தாயாரை வணங்கி பூஜை செய்ய போகின்றோம். ஸோ இவ்வளோ தாங்க நீங்கள் பண்ணணும். இது வந்து ஒரு சிம்பிளாக தானே இருக்குது, எல்லாராலையும் செய்ய முடியும் இல்லையா? ஸோ எல்லாருமே அன்னைக்கு தவறாமல் இதை வந்து செய்யுங்க. சின்ன பூஜை செய்கிறீங்க, ஒரு உப்பு தீபம் ஏற்றுறீங்க, அல்லது பச்சரிசி வச்சு இந்த பொருட்களெல்லாம் வச்சு ஒரு தீபம் ஏற்றுறீங்கன்னா அந்த தீபத்துக்கு அடியிலையும் நீங்கள் வருக தருக பெருக அப்படின்னு நீங்கள் தாராளமாக எழுதலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவை எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்க, எல்லாருமே பார்த்து பயனடையட்டும். அது மட்டும் நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன்.
என்னங்க பூஜையெல்லாம் பார்த்தீங்களா? நம்ம எழுத வேண்டிய முக்கியமான மூன்று வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எளிய முறையில் உங்ககிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்க. இவ்வளோத்தையும் வச்சு தான் பண்ணாதான் நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எதுவுமே வாங்க வாங்கலைனாலும் பரவாயில்ல, இப்போ நம்ம காமிக்க போகிற மூன்றே மூன்று பொருட்கள் ஐம்பது ரூபாய் தான் செலவாகும். அதை மட்டும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்க, நிச்சயமாக தாயாரோட அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ அந்த மூன்று பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
மூன்றே மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு ஒரு பாக்கெட்டு, வாசனையான மல்லிகைப்பூ ஒரு முழம், மஞ்சள் குங்குமம். இதை மூன்றை மட்டும் நீங்கள் வாங்கி வைங்க. இந்த வார்த்தைகளை மட்டும் எழுதி அதற்கு மேலே இந்த பொருள்களை வைத்து நீங்கள் பூஜை செய்யுங்க. நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.